ரீசெண்டாக கோலிவுட்டில் வந்த அப்டேட் என்னென்னு இப்போ பார்த்துலாம். கவினோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மூவியோட நேம் Bloody beggar. So நேற்று இதோட அனௌன்ஸ்மெண்ட்டும் இதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் ரிலீஸ் ஆயிருந்தது. அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம நெல்சனோட ஃபிலமெண்ட் பிக்சர்ஸ் தான் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ kavin ரெடிங் கின்ஸ்லி இதில் ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம டாடாக்கு மியூசிக் போட்ட ஜென் மார்டின் தான் இதுக்கும் மியூசிக் போட்டிருக்காரு. சிவபாலன் முத்துக்குமார்ன்றவர் இந்த மூவியை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கடுத்து நம்ம dhanush ஓட நெக்ஸ்ட் மூவி தான் kubera. ஸோ இது ஒரு பேன் இண்டியா மூவியாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துலேருந்து நம்ம நாகார்ஜுனாவோட ஃபர்ஸ்ட் லுக் நேற்று ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் லுக்கோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ போன வருஷம் கோலிவுட்டில் வந்து ஒரு பெரிய ஹிட்டான மூவி தான் ஜோ மூவி. ஸோ அந்த ஜோ மூவியில் வந்த பேர் ஒன்ஸ் அகைன் மறுபடியும் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு ஜாயின் ஆயிருக்காங்க. ஸோ நம்ம ரியோ ராஜும் மாளவிகா மோகனும் மறுபடியும் சேர்ந்து இன்னொன்று படத்தில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த படத்துக்கான பூஜை அண்ட் ஷூட்டிங் நேற்று நடந்தது. கலையரசன் தங்கவேல்ன்ற ஒருத்தரோட டேரக்ஷனில் தான் இந்த மூவி ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மூவியோட டைட்டில் அண்ட் இந்த மூவி பற்றின அப்டேட்ஸ் கூடிய சீக்கிரம் வரும். அண்ட் நம்ம தளபதியோட கில்லி மூவி வந்து ரீ ரிலீஸில் இப்போ பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த கில்லி மூவி ரீ ரிலீஸில் மட்டுமே 30 crores collection கொடுத்துருக்குன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரீ ரிலீஸில் இந்த மூவியை தேட்டரில் போய் பார்த்தீங்களா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். And talking about Thalapathy, so தளபதியோட நெக்ஸ்ட் மூவி தான் the greatest of all time, the GOAT. So இந்த படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் whistle podu release ஆயிருந்தது. இப்போ இந்த சாங் வந்து யூடியூப்பில் 50 மில்லியன் வியூஸுக்கும் மேலே வந்திருக்குன்னு சொல்லி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வெங்கட் பிரபு டேரக்ஷனில் தளபதி, பிரபுதேவா, பிரசாந்த்லாம் இதை ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் போட்டிருக்காரு. ஸோ லைக்கா வந்து அவங்களோட நெக்ஸ்ட் மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து மண்டே 6 அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இதை ஒரு போஸ்டரோட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அனுபமா பரமேஸ்வரன் இதில் லீடாக ஆக்ட் பண்ணுறாங்க. ஏஆர் ஜீவா தான் இந்த மூவியை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு.